மட்டக்களப்பில் சுற்றுலா பயணிகளிடம் நகை கொள்ளை, ஒருவர் கைது. இலங்கையில் கோர விபத்து, வெளிநாடு செல்ல தயாராக இருந்த இளைஞன் பலி. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பாரிய அளவில் மோசடி, வவுனியாவில் ஒருவர் கைது. யாழில் எரிந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை கைது செய்த போது குழப்ப நிலை, மேலும் இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட நபர் மடக்கி பிடிப்பு. அத்துமீறிய அர்ச்சுனா எம்பி விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார். மஹிந்தவின் நெருங்கிய உறவினர் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிப்பு. அரசாங்கத்திற்கு தேங்காய் வழங்கும் பேராயர். மட்டக்களப்பு காத்தான்குடியில் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளிடம் நகைகள் மற்றும் பணம் என்பவற்றை கொள்ளையிட்ட நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். காலி ஜின்தோட்டையைச் சேர்ந்த 30 பேர் கொண்ட சுற்றுலா குழுவினர் காத்தான்குடி சுற்றுலா விடுதியொன்றில் தங்கியிருந்துள்ளனர். இதன்போது குறித்த சுற்றுலா விடுதியின் மதில் மேலால் உள்நுழைந்து சுற்றுலா பயணிகளின் கைப்பையில் இருந்த பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்ட நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இருவரிடமிருந்து 42,500 ரூபாய் பணத்தையும் மேலும் சிலரிடமிருந்து நகைகளையும் கொள்ளையிட்டவுடன் நகைகளை வாழைச்சேனையில் உள்ள நகைக்கடை ஒன்றில் விற்பனை செய்துள்ளார். அத்துடன் விற்பனை செய்த பணம் மற்றும் கொள்ளையிட்ட பணம் ஆகியவற்றிற்கு சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை வாங்கி பாவித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மீதமாயிருந்த இரு தங்க நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த நிலையில் 43 வயதுடைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான நபரை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொள்ள உள்ளனர். சிலாபம் ரயில் கடவையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலுடன் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொரு இளைஞர் படுகாயமடைந்துள்ளார். சிலாப பகுதியைச் சேர்ந்த 18 வயதான தினுக்க சிசேந்திர பிரேரா என்ற இளைஞனை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த ரயிலில் இரண்டு இளைஞர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞன் வெளிநாடு ஒன்றுக்கு செல்வதற்காக தயார் நிலையில் இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி 1,10,00,000 ரூபாய் பணத்தை 16 பேரிடம் பெற்று மோசடி செய்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடக்கு மாகாணத்தின் வவுனியா, மன்னார், மாங்குளம், கிளிநொச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வசித்து வந்தவர்களிடம் நபர் ஒருவர் கனடாவில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் முதல் கட்டமாக ஒரு தொகை பணத்தை தருமாறும் மிகுதி பணத்தை கனடா சென்று வேலை செய்து கொடுக்கலாம் எனவும் கூறி பணம் பெற்றுள்ளார். குறிப்பாக ஒவ்வொருவரிடமும் 5 லட்சம் தொடக்கம் 10 லட்சம் ரூபாய் வரை பணம் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட 16 பேர் வவுனியா போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் 16 பேரிடமும் சிறு சிறு தொகையாக பெற்று 1,10,00,000 ரூபாய் மோசடி செய்துள்ளார். மேலதிக விசாரணையின் பின் குறித்த நபரை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கரணவாய் பகுதியில் பெண்ணொருவர் தீயில் இருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சங்கரன் தோட்டம் கரணவாய் தெற்கைச் சேர்ந்த சிவகுரு சிவபூங்கா என்ற திருமணமாகாத பெண்ணே உயிரிழந்துள்ளார். இவர் 2 சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்துள்ள நிலையில் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பனங்காணி ஒன்றில் தீயில் இருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்த நிலையில் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டதை அடுத்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் நேற்று மதியம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவர் அந்த வீதியில் நிற்பதை அவதானித்த வவுனியா போலீசார் அவரை மடக்கி பிடித்துள்ளனர். இதன்போது அவர் போலீசாருடன் செல்ல மறுத்ததால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இருந்தபோதும் கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் தொலைபேசியில் ஒளிப்படம் எடுத்ததுடன் அப்பகுதியில் தமது கடமைக்கு குழப்பம் விளைவித்தார்கள் என தெரிவித்து மேலும் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனம் ஒன்று விசேட அதிரடிப்படையினரால் நேற்றைய தினம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த வாகனத்தின் சாரதியும் பிடிக்கப்பட்டதுடன் அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறையில் இருந்து மணல் கடத்தப்படுவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பரை விசேட அதிரடிப்படையினர் துரத்திச் சென்றனர். இதன்போது குறித்த டிப்பர் வாகனம் கொடிகாமம் ஊடாக மந்துவில் பகுதியால் தப்பிச் சென்று கொண்டிருந்த வேளை மண்ணை வீதியில் கொட்டிவிட்டு சாவகச்சேரி கைதடி வீதியால் செல்லும் போது அவ்விடத்தில் வைத்து டிப்பருடன் சாரதி மடக்கி பிடிக்கப்பட்டார். அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதற்கமைய அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய உறவினருமான உதயங்க வீரதுங்கவுக்கு அமெரிக்கா தடைகள் மற்றும் விசா கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனாவுக்கும் அமெரிக்காவினால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதற்காக கபில சந்திரசேன லஞ்சம் பெற்றதாகவும் இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனை செய்யும் திட்டத்திற்கு உதயங்க வீரதுங்க ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாகவும் அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் பிரிவு 7031 கீழ் அவர்கள் இருவரின் பெயர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டு அவர்கள் நாட்டிற்கு நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன பிரிவு 7031 சியின் கீழ் கணிசமான ஊழலில் ஈடுபட்டவர் என வெளிவிவகார திணைக்களம் பகிரங்கமாக குறிப்பிடுகிறது. சந்திரசேன ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக இருந்தபோது இலங்கை சந்தை பெறுமதிக்கு மேல் ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு லஞ்சம் பெற்றார். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அவரது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெயரிடப்பட்டனர் என அமெரிக்காவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் தேங்காய் பிரச்சினையை தீர்க்க பேராயர் மல்கம் ரஞ்சித் கர்தினால் தலையிட்டுள்ளார். அதன்படி பேராயருக்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் உள்ள தேங்காய்களை மானிய விலையில் அரசுக்கு வழங்குவதன் மூலம் தேங்காய் ஒன்றை 130 ரூபாவிற்கு அரசாங்கத்திற்கு மல்கம் ரஞ்சித் கர்தினால் வழங்க உள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்கு இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.